Hello everyone, so இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா 11th public exam 2024, அதாவது பொது தேர்வு 2024க்கான ஃபார்முலா ஷீட் தான். ஸோ நீங்க கேட்டுட்டு இருந்த 11th standard, நீங்க கேட்டுட்டு இருந்த ஃபார்முலா ஷீட் இதோ ரெடி ஆயிடுச்சு. ஓகேவா? So sorry for late. So இந்த ஃபார்முலா ஷீட்ல நான் எதெல்லாம் கேட்பாங்கிறத நான் சொல்லியிருந்தேன். அது மட்டும் இல்லாம இதனுடைய கான்செப்ட்ஸ் எவ்வளவு முக்கியங்கிறத நான் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா? ஸோ ஒவ்வொரு அத்தியாயம் வரையும் உங்களுக்கு கொடுத்துருக்கு. ஸோ மிஸ் பண்ணாம பாருங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க, சரியா? ஸோ அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு அத்தியாயத்துக்கும் என்னென்ன இம்பார்ட்டன்ட்டோ ஸோ அது மட்டும் தான் இருக்கும். நம்ம கான்செப்டுக்கு எதெல்லாம் யூஸ் பண்ணுவோம், எதெல்லாம் ப்ராப்ளம்ஸ்க்கு யூஸ் பண்ணுவோம், ஸோ அதெல்லாம் கண்டிப்பா இதுல கரெக்டா இருக்கும், சரிங்களா? ஸோ அது மட்டும் இல்லாம இந்த ஃபார்முலா ஷீட்டை நீங்க ஒன்ஸுக்கு ட்வைஸ் படிக்கிறதுனால 1 மார்க்ஸ் மோஸ்டா கிரியேட்டிவ் கொஸ்டின் 1 மார்க்ஸ் கேட்டாவே அட்டன் பண்ணிடலாம். அது மட்டும் இல்லாம இந்த ஃபார்முலாஸ் தெரிஞ்சாவே போதும், நம்ம எல்லா கொஸ்டின்ஸும் அட்டன் பண்ற மாதிரி இருக்கும் இல்லைங்களா? ஜஸ்ட் ஃபார்முலாஸ் வச்சு அட்டன் பண்ற மாதிரி இருக்கும் இல்லையா? ஸோ அதனால இந்த ஃபார்முலா ஷீட்டை ஃபுல்லா தரோவா பாத்துறணும், ஓகேவா? ஓகே, ஸோ இந்த ஃபார்முலா ஷீட்டோட PDF link டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கும், நீங்க அங்க போய் டவுன்லோட் பண்ணிக்கலாம், ஓகேவா? ஓகே, ஆல் the best. என்னோட கம்மியா தான் இருக்கு, டக்கு நீங்க இதை எடுத்துக்கோங்க, ஓகேவா?